om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, பல முறை நான் உனக்காக வாக்கு கொடுக்க வந்த போதெல்லாம் நீ அலட்சியம் செஞ்சு கடந்து போயிட்ட. இப்போதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்குறியா? யாரையும் ஏமாற்றும் எண்ணம் உனக்கு இல்லைனாலும் பல உறவுகளும் நட்புகளும் உனக்கு ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க. அதை மட்டும்தான் உன் கண்களிலும் காட்டினார்கள் என்பது எனக்கு புரியுது. உண்மை நேர்மையெல்லாம் இப்போ எங்கேயுமே இல்லை. என் வாழ்க்கை முழுவதும் இப்படி எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துகிட்டு இருக்கேன். ஏமாற்றங்கள் புதுசு புதுசா புது புது மனிதர்கள் ரூபத்தில் வருகிறதுன்னு நீ கவலைப்படுறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா இது எதனால நடந்ததுன்னு யோசிச்சிருக்கியா? நான் உனக்கு பல சமயங்கள்ல அனுபவங்களை கத்துக்கோ கத்துக்கோன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு கஷ்டம் வேணாம், சீக்கிரம் சரி செஞ்சிடுங்கன்னு என்கிட்ட கேட்டு கேட்டு நானும் நீ பல கஷ்டங்களை படாமலேயே உன்னை காப்பாற்றி விட்டேன். நீ பல முறை சின்ன வயசுலேயே சில கஷ்டங்களை அனுபவிச்சு தாண்டி கடந்து வந்திருந்தீனா இப்போது இப்படி ஏமாந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது என்பதுதான் முற்றிலுமான உண்மை என் செல்வமே. அதுக்கு தானே பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் எல்லா மனிதர்களையும் சந்திக்கணும், வெளியே போக வர இருந்து எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ யதார்த்தமா வெகுளித்தனமா இருக்கிறதுனால, எல்லார்கிட்டையும் மனசுல பட்டதையெல்லாம் பேசுறதுனால சொல்றதுனால எல்லாரும் உன்னை சுலபமாக ஏமாற்றி விடுகிறார்கள். ஒருத்தர்கிட்ட ஏமாந்ததை இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லும் போது அவர்கள் அனுதாபப்படுவதற்கு பதிலாக உனக்கு ஆறுதல் சொல்வது போல நடிச்சிட்டு அவங்க பக்கம் இருந்து உன்னை இன்னும் வேற ஏதாவது முறையில அவங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி உன்னை ஏமாத்தலாம் தான் யோசிக்கிறாங்க. எல்லாருமே அவரவர்கள் இடத்திலிருந்து சுயநலமாகத்தான் யோசிக்கிறாங்களே தவிர உனக்காகன்னு யாரும் இங்க யோசிக்கிறதில்ல. உனக்காக முழுவதுமாக உன் வாழ்க்கையை பற்றி மட்டுமே யோசிக்கும் உன் அப்பன் முருகன் என்னை இன்னும் நீ அலட்சியம் செய்ய போகிறாயா? நான் சொல்றதை கேளு. சோதனைகளை நீ எந்த அளவுக்கு தாங்குறியோ அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கைனா என்ன, உலகம்னா என்னன்ற புரிதல் உனக்கு வரும். அதற்கு பிறகு அதை அனுபவித்து கடந்து வரும்போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு உன் வாழ்விலும் உயர்வை பெற்று விடுவாய் என் செல்வமே. உன்னுடைய எல்லா இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு முடிவை கொடுக்க போறேன். அந்த முடிவு உனக்கு சந்தோஷமாக சுபமாக இருக்க வேண்டும் என்றால் இப்போது இந்த கஷ்ட நிலைமையை கொஞ்சம் சகிச்சுக்கோ. சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன் என் செல்வமே. இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுது. சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைத்தே தீரும். உன் வாழ்க்கை துணையை உனக்காகவே நான் படைச்சிருக்கேன். கடவுளால் இணைத்து வைக்கப்பட்ட ஜோடி அல்லவா நீ? அப்படி இருக்கும்போது இப்ப ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிக்க வேண்டாம். இப்போதைய சூழ்நிலையை வைத்து நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் என் செல்வமே. கொஞ்ச காலம் பொறுத்திரு. கூடிய சீக்கிரமே எல்லாத்தையும் நான் நீ நினைச்சது போல உனக்கு சாதகமாக மாற்றுவேன். எல்லாரும் உன் அன்பை புரிந்து கொண்டு எல்லாவற்றையுமே நீ நல்லதுக்காக தான் செஞ்சேன்ற புரிஞ்சுக்கிற நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன் என் செல்வமே.
பேச வேண்டிய இடத்துல பேசாம இருப்பது தவறல்லவா? அவங்களா புரிஞ்சுக்குவாங்க, தான் செஞ்சது தவறுன்னு திருந்தி வருவாங்கன்னு நீ பொறுமையா காத்திருப்பது எனக்கு புரிகிறது. ஆனால் இப்பொழுது உன் மனதில் உள்ளதையெல்லாம் நீ தெளிவாக நிதானமாக பொறுமையாக பேசி முடிவுக்கு வருவதுதான் சரியான சூழ்நிலையாக இருக்கும். தயக்கத்தையும் பயத்தையும் கவலைப்படுறதையும் தூக்கி போட்டுட்டு முதல்ல அமைதியா பேசி பிரச்சனைகளையும் எல்லா கஷ்டங்களையும் ஒரு முடிவிற்கு வரச்செய். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதே என் செல்வமே. எல்லா நன்மைக்கு தான் நடக்குதுன்ற நம்பிக்கையை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு எதிர்வரக்கூடிய தடங்கல்களை நினைத்து வருந்தாமல் தாண்டி போய்கிட்டே இரு. என்ன நடந்தாலும் அதில் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டால் போதும். உன் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் மாறிடும். உன் வாழ்க்கையில் யாருமே கற்றுத்தராத சில பாடங்களை இப்போது இந்த கஷ்டமும் தனிமையும் தான் உனக்கு புரிய வைக்கும். வாழ்க்கையில யாரையும் நம்ப கூடாதுன்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது என் செல்வமே. சில சமயங்கள்ல நீ எதிர்பார்த்தது நடக்காம போகும்போது அது உனக்கு கெட்டதுன்னு நீயாகவே முடிவு செய்ய வேண்டாம். அப்படிதானே நீ நினைச்சுக்கிற? நீ நினைச்சது நடந்துட்டா உனக்கு நல்லது, நீ நினைச்சது நடக்காத போது ஐயோ கெட்டது நடந்துருச்சேன்னு கஷ்டப்படுற. ஆனால் உண்மை அது கிடையாது என் செல்வமே. நீ எதிர்பார்த்தது நடக்காம போனா அதை நான் உன் நன்மைக்காக தான் நடத்தவில்லை என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையில ஏற்ற இறக்கமும் வெற்றி தோல்வியும் வருவது இயல்பான ஒன்றுதான். அதுக்காக நீ முடிவு செஞ்சதை விட காலம் உனக்கு முடிவு செய்வதே சரியாக இருக்கும் என்பதை எப்போது புரிஞ்சுக்க போற? எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கணும்னு ஆசைப்பட்டினா அது உனக்கு கெட்டதாக முடியக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. எது உனக்கு நல்லதோ அதை உன் தரப்பிலிருந்து நானே உனக்கு மனநிறைவாக முடிச்சு கொடுக்கிறேன், நடத்தி கொடுக்கிறேன். நீ என்ன செஞ்சாலும் எதை பத்தியும் கவலைப்படாம தெளிவா பொறுமையா நிதானமா பொறுப்பா உன்னுடைய கடமைகளை செய்ய பழகு. மனநிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு அமைத்து தருவேன் என் செல்வமே. நீ எந்த விஷயத்துக்காகலாம் வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சன்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீ எதிர்பார்க்காத நேரத்துல நீ எதிர்பார்த்த அந்த விஷயத்தை நான் உனக்காக முடிச்சு தர்றேன். நம்பிக்கையோட இரு. எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மையாக நிச்சயம் முடியும். உன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்களும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் என்னெல்லாமோ நன்மைகள் நடக்குது, நல்லதா நடக்குது. ஆனா நான் மட்டும் என்னவோ கஷ்டப்படுறேன். இவங்களுக்கெல்லாம் காசு பணம் எங்க இருந்து தான் வருதோ? நான் என்னதான் முட்டி மோதி சம்பாரிச்சு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு வந்தாலும் எனக்கு பத்தவே இல்லை என்ற அந்த உன்னுடைய மனசுல வரக்கூடிய எண்ணம் என்பது உன்னை நிம்மதியாக வாழவிடாதே என் செல்வமே. அதுவே ஒரு வகையில பொறாமைதான். அந்த பொறாமை குணம் சிறிதும் இல்லாமல் மனசளவுல நீ மகிழ்ச்சியோட அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க நிம்மதியா இருக்காங்க, நானும் தொடர்ந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு முன்னேறுவதற்கு முயற்சி செய்யும் போது என் வாழ்க்கை அதை விட சிறப்பாக மாறும் என நம்பிக்கையை உனக்குள்ள உருவாக்கிக்கொள். மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது நமக்கும் நல்லது கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும்னு உனக்குள்ள தைரியத்தை சொல்லி வாழ பழகு. பக்கத்து வீட்டுக்காரருக்கும் அடுத்தவங்களுக்கும் ஏதாவது நல்லது நடந்தா அவர்களுக்கு மனப்பூர்வமாய் வாழ்த்து சொல்ல பழகு என் செல்வமே. அதை விட்டுட்டு அவங்களுக்கு இப்படி நடந்துருச்சேன்னு பொறாமப்பட்டு அவர்களை திரும்பி கூட பார்க்காமல் இருந்து விடாதே. கூடிய சீக்கிரம் உன்னுடைய சூழ்நிலை மாறத்தான் போகிறது. நீ நினைச்ச மாதிரி சில விஷயங்கள் இப்போதைக்கு நடக்காம நீ ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என் செல்வமே. கொஞ்சம் தாமதமானாலும் சரியான நிகழ்வுகளை உன் வாழ்வில் நிச்சயமாக நான் நிகழ்த்தி முடிப்பேன். உன் மனசுல நீ நேத்தெல்லாம் ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தியே, அது இப்போ எங்க போச்சு? அந்த நிகழ்வே நடைபெறாமல் போயிடுச்சு தானே. நீ பயப்பட்ட மாதிரி எதுவும் நடக்கவில்லை. உன் குழப்பமும் வீணானது என புரிந்து விட்டதல்லவா? இதே போலதான் நீ பல விஷயங்களை பெருசா பூதாகரமா நினைச்சு பயந்துகிட்டு இருக்க. அதனாலேயே உன் வாழ்க்கையில பல நாட்கள் நீ தேவையில்லாத குழப்பங்களில் சிக்கி தவிக்கிறாய். உனக்கு துணையாய் உன்னப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா? எது வந்தாலும் எதிர்கொண்டு தைரியமாய் நிற்க பழகு. உன் மனசுக்கு நிம்மதியை தரும்படி நல்ல மாற்றங்களை நான் உருவாக்குகிறேன். உன் மனசு எதிர்பார்த்தபடியே நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு அருளுவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து என்ன செய்வதென தெளிவான சிந்தனையும் உனக்குள்ள பிறக்கும். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாக தானே இருக்கும். கலங்க வேண்டாம். உன் துன்பமெல்லாம் தீர்ந்து என் அருளால் உனக்கான நல்லது நடக்கும். உன் முயற்சியின் காரணமாக நீ நினைச்ச காரியங்களையெல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். எல்லாமே உனக்கு ஜெயமாக நடக்கும். நீயும் புது பொலிவாய் வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ நினைச்ச காரியங்களை உன் வீட்டில் நடத்தி கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா? எல்லாவற்றையும் நிச்சயமாக மாத்தி காட்டுறேன். நிம்மதியாயிரு. அடைத்த கதவுகள் அத்தனையும் உனக்காக திறக்கப்படும். உன் மன வேதனைகள் அனைத்தும் மிக விரைவாகவே உன் வாழ்விலிருந்து விலகி மறைஞ்சு போக போகுது. நீ நினைச்ச ஆசைப்பட்ட எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். சங்கடம் கொள்ளாதே என் செல்வமே. நீ ஏங்குகிற விஷயங்களையெல்லாம் உன் எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற் போல நடத்தி கொடுக்க நான் வந்த பிறகு இனி நீ கவலை கொள்ளவே கூடாது. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் அதையே ஏன் எதிர்பார்த்து அவமானப்படுகிறாய்? கிடைக்கும் போது கிடைக்கட்டும், நடக்கும்போது நடக்கட்டும் என வாழ்க்கையை அதன் பொறுப்பில் விட்டுவிடு. நல்ல குணம் படைத்த உன்னை எல்லாரும் புரிந்து கொள்வதற்கென ஒரு காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் எல்லாருக்கும் புரிய வைப்பேன். தேவையில்லாமல் நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.